உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். மாமனே முயற்சி இருக்கு உன்னையும் என்னையும் பிரிக்க, சிரிக்கி கேட்கிறேன் குளத்து தண்ணிய குடத்தில் எப்படி அடக்க. காதலி எழுதி இருக்கு மனசும் மனசும் கலக்க, அடைய முடியுமா கல்லு எழுத்த காத்து வந்து அடிக்க. கண்ணனே உன்னை காண உசுறு கடந்து துடிக்க, அழகு ராணியே இதய துடிப்ப எந்த தவணி மறைக்க. மனசு திறந்து பேச மகிழ்ச்சி பிறக்க, மவுசு கூடி வந்து கண்ணு பட படக்க. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லையே, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் இல்லங்கம் இல்லையே.